Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி சீரியலில் இப்போ என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தடைகளை தகர்த்தெறிஞ்சாதான் சாதிக்க முடியுன்ற நம்மளோட வள்ளுவரோட கூற்றுக்கேற்ப நம்ம மல்லி இப்போ ஒரு மிகப்பெரிய தடையை உடைக்க போகிறாங்க. என்னடா கேட்குறீங்களா? ஆமாங்க, மன வாழ்க்கை. இனி விஜயை விட்டுட்டு அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போகலான்னு நம்ம மல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் நீங்கள் நான் எவ்வளவோ நான் உங்களுக்காக நான் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தேன். ஆனால் நீங்கள் எந்த விஷயத்துலையும் என்னை சப்போர்ட் பண்ணுற மாதிரி இல்லை, என்னை ஏற்றுக்கிற மாதிரியும் தெரியல. ஸோ அதனால் நீங்களாக ஒரு நாளைக்கு என்னை புரிஞ்சுட்டு வந்து என்னை ஏற்றுப்பீங்கன்னு சொல்லிட்டு ஒரு டைரியில் லெட்டரை எழுதி வச்சுட்டு அவ்வளோதான் நம்ம மல்லி இங்கேருந்து ஜூட்டு விட போகிறாங்க. எங்கடா போக போகிறாங்கன்னு பார்க்குறீங்களா? நிச்சயமாக அவங்க அண்ணா வீட்டுக்கு இல்லைங்க, அவங்க பெரியம்மா வீட்டுக்கு தான். அங்கே போயிட்டு பெரியம்மா கூட சேர்ந்து ஒர்க் பண்ணி அங்கே இருந்துட்டு அப்படியே ஒர்க்குக்கு போகலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க நம்ம மல்லி. ஏன்னா இங்கே இருந்தால பிரச்சனை மேலே பிரச்சனை, பிச்சைக்காரின்ற ஒரு பேர், திருடிங்கிற ஒரு பேர், அடுத்து இப்போ கூட்டு மாதிரி, அதாவது இங்கே இருக்கிற விஷயத்தை அங்கேருந்து போட்டு கொடுக்குற அந்த கேவலமான ஒரு பொழப்பு அப்படி இப்படின்ற நிறைய பேர் அவ பேர் மேலே சுமத்தி நம்ம ராஜேஸ்வரி ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் இங்கே இருந்தால் இன்னும் மோசமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, விஜயை விட்டு பிரிஞ்சிருவோம், அப்போ தான் அவருக்கும் புத்தி வரும்னு சொல்லிட்டு நம்ம மல்லி கிளம்புறாங்க. எங்கடா போகிறாங்க, ஏது போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பெரியம்மா வீட்டுக்கு தான் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இனிமேல் அங்கே போயிட்டு அங்கே இருந்தால் ஒர்க்குக்கு போக போகிறாங்க. ரெண்டாவது அவங்க முடிச்சது +2 தாங்க, வேறு சர்டிஃபிகேட்டோ டிகிரியோ அது இது எதுவுமே இல்லை. ஸோ அதனால் அவங்களுக்கும் ஒரு சின்ன வேலை தான் கிடைக்கும். ஏதோ ஒரு கம்பெனியில் கிடச்சிருக்கு, அது நல்ல வேலையாக இருந்து ஓரளவு செட் ஆகிட்டா அவங்க பாட்டு ஜம்முன்னு கம்முன்னு செட்டில் ஆகிடுவாங்க. ஸோ அதனால் எதுக்கு இதை மிஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி பொட்டியை தூக்கிட்டு கிளம்ப போகிறாங்க. எங்கடான்னா நம்ம பெரியம்மா வீட்டுக்கு. எங்கே போகிறாங்க? நம்ம பெரியம்மா வீட்டுக்கு. ஆமாங்க, நம்ம பெரியம்மா வீட்டுக்கு பேக்கை தூக்கிட்டு போக போகிறாங்க மல்லி. போகிறாங்க என்ன போயிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா பெரியம்மா இது எதுவுமே தெரியாம லூசு பேக்கு மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. பெரியம்மா முன்னாடி பேக்கை ரொம்ப நீட்டினோடனே பெரியம்மாவோட ஷாக் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. ஏண்டி கூறு கெட்டவள் ஆக்கம் கெட்டவள் கொஞ்சமாவது புத்தி இருக்கா, ஏண்டி இப்படி பண்ணிட்ட, உன்னையும் தம்பியை சேர்த்து வைக்க நான் எவ்வளோ பிளான் பண்ணுறேன், நீ என்னடா அப்படி கிளம்பி வந்துட்டு அப்படி இப்படின்னு பெரியம்மா ஒரு பிட்டை போடும். பட் இப்பேற்பட்ட பிட்டு கிட்டு எல்லா தடைகளையும் தகர்த்தெறிஞ்சிட்டு தான் நம்ம மல்லி அடுத்த சர்வை பண்ண வேண்டியும் சன்னம் பண்ணவும் முடியும், அப்படியே ட்ராவல் பண்ண முடியும். ஸோ அதனால் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, பெரியம்மாவை சமாளிப்பாங்களா, வீட்டை விட்டு பைய தூக்கிட்டு போயிடுவாங்களா? ஏன்னா வெயிட்டாக இருந்துச்சுன்னா கஷ்டங்க. அந்த பையிலையும் எதனா தேடிட்டு போயிட்டான்னா அடுத்த பள்ளியை போட்டாலே போடுவாங்க. அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன். அது ஒரு கண்டென்ட் சிக்கும். வீட்டை விட்டு சென்ற மல்லி செல்லும் போது என் நகை பணத்தை தேடிவிட்டால் அப்படின்னு ராஜேஸ்வரி ஒரு பிட்டை போடுவா. இதை கேட்டு விஜய் ரத்தம் கொதிக்கும், துட்டிக்கும், வெட்டிக்கும். இது எல்லாத்தையும் வெயிட் பண்ணி இன்னொரு கண்டென்ட்டில் வீடியோ போடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. ஏன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 2-3 விஷயம் நடந்திருக்கு. இதுவும் நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் வீடியோ போடுறேன். அப்படி நடக்கலைன்னா நடக்கிறத வீடியோ போடுறேன். நீங்கள் ஒன்றும் டென்ஷன் எடுத்துக்க வேண்டாம், ஒரி பண்ணிக்க வேண்டாம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இது எதுவுமே தெரியாம வெண்பா குட்டி ஒரு பக்கம் அமைதியாக தூங்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜயும் கத்து கத்துன்னு மாடு மாதிரி கத்திட்டு போய் தூங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுதாங்க வாழ்க்கை. நம்ம ராஜேஸ்வரி ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டாக மல்லிக்கு இடைஞ்சலாகிற மாதிரியும் பண்ணுறாங்க. இது எதுவுமே தெரியாம மல்லி போய் வாண்டடாக மாட்டி வம்புல இழுத்துக்கிறாங்க.
அவங்கள என்ன சொல்கிறதுன்னு தெரியலைங்க. வாயை திறந்து பேசினா தானே. இப்படி தான் உங்கள் அக்கா ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்க காசு கொடுக்கல, அந்த கோவத்தில் தான் வேலைக்கு போகணும்னு சொல்லி தொலைய வேண்டியது தானே. சொல்லியிருந்தா மேலே முடிஞ்சுல்ல. இதை விட்டுட்டு சும்மா நொய்யி நொய்யின்னு வீட்டில் இருந்த இவங்க டான்ஸ் அந்த யார் வீடியோ எடுத்தா அதையும் கம்ப்ளைண்ட் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணலாம். எதுவுமே அறிவு மாதிரியே இல்லைங்க. சாரி, கெட்டது சொல்கிறது, அறிவே இல்லைங்க நம்ம விஜய் சாருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கும் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.